ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பனமரத்துப்பட்டி ஏரி 2400 ஏக்கர், சுமார் 2400 ஏக்கர் பரப்பளவு கொண்ட பனமரத்துப்பட்டி ஏரியை சேலம் மாநகர குடிநீருக்காக வந்து உருவாக்கப்பட்ட ஏரி. அந்த ஏரி முழுவதுமே இப்போ வந்து 18 ஆண்டுகளா வந்து சீமக்கருவேல மரங்கள் அதிகரிச்சு ஏரியில வர மழை தண்ணி பூராமே குடிச்சிடுதுங்க. ஏரிக்கு வர நீர்வழி பாதைகள் வந்து ஒட்டுமொத்தமா போகுது. கம்ப்ளீட் எல்லாமே வந்து தனியார் ஆக்கிரமிப்பு, முட்புதர்கள் அதிகம் இருக்கிறதுனால ஏரி முழுவதுமே இன்னைக்கு வந்து வெறும் பூராமே வந்து சீமக்கருவேல மரங்களா இருக்கு. இந்த சீமக்கருவேல மரங்களை அகற்றி பனமரத்துப்பட்டி ஏரிக்கு வந்து மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை கொண்டு வந்து இணைக்கணும்னு சொல்லி நாங்க வந்து தொடர்ந்து விவசாயிகளை வந்து பனமரத்துப்பட்டி ஏரி விவசாய சார்பில் தமிழக அரசு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இதுவரையிலும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இந்த ஏரிக்கு வந்து 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறோம், வேலை பணி நடக்குன்னு சொன்னாங்க. அதுவும் சரி வரல, இது நடந்ததா இல்ல. இன்னும் எல்லாம் வெறும் வெறும் முள்ளாதான் இருக்கு, வெறும் சீமக்குளம் மரமா தான் இருக்கு. பனமரத்துப்பட்டி ஏரி நம்பி அம்மாப்பாளையம் ஏரி, மல்லூர் ஏரி, நாளிப்பட்டி ஏரி, ஒரு 10க்கும் மேற்பட்ட ஏரிகள் இருக்கு, 10 கிராமங்கள் இருக்கு. ஆயிரக்கணக்கான விவசாய விளைநிலங்கள் வந்து இந்த ஏரி நம்பிதான் இருக்கு. இன்னைக்கு எல்லாமே 20 ஆண்டுகளா வந்து வறண்டு கிடக்குது. நிலத்தடி நீர் கடுமையான பாதிப்பு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை இணைக்கணும்னு கேட்டுக்கிறோம். இந்த ஆண்டுகள் மட்டும் மேட்டூர் அணை கட்டுவதிலே வரலாற்று சிறப்புமிக்க 7 முறை வந்து உபரிநீர் நம்பி கடல்ல கடந்திருக்கு. இந்த கடல்ல கலந்த வீணா போன காவிரி உபரி நீரை வந்து எங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து வறண்டு கிடக்கிற ஏரிக்கு நிரப்பினா நாங்க வந்து வாழ்நாள் முழுவதும் வந்து நாங்க நைட்டு முழு பாடுபட ரெடியா இருக்கிறோம். ஆனா அரசு எங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதில்ல. தொடர்ந்து நாங்க கோரிக்கை வைக்கிறோம். கடல்ல கடந்து போற, கடல்ல கலந்து வீணாகிற காவிரி உபரி நீரை வந்து எங்களுக்கு பனமரத்துப்பட்டி ஏரிக்கு நிரப்புன்னு சொல்லி நாங்க வந்து பனமரத்துப்பட்டி பாசன விவசாய சார்பில் கோரிக்கை வைக்கிறோம்.